ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நியூ இயருக்கு நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம். எந்தெந்த கோயில், என்னென்ன பலன், எப்படி போயிட்டு வந்தோன்றதை சொல்கிறேன். இது வந்து பச்சையம்மன் கோவில் என்ட்ரன்ஸ் நுழைவு வாயில் இது. இதில் வந்து உள்ளே போயிட்டு கற்பூரம்லாம் ஏற்ற முடியாது, எல்லாமே வெளியில் தான் பண்ணணும். அதனால் கற்பூரம் கொளுத்தி தேங்காய் உடச்சிக்கிட்டு கிளம்பணும் உள்ளே. அங்கே நிற்கிறாங்களே எங்கே அதோ இந்த இடத்துல தான் கற்பூரம் கொளுத்தி தேங்காய் உடைக்கணும். நல்ல ஃபேமஸான கோயில் இது. சரக்கு மலை பச்சையம்மன் கோயிலுன்ட்டு இந்த கோயிலோட பேர். எங்களோட குலதெய்வம். அதனால் நியூ இயர் அன்றைக்கி போயிட்டு வந்தோம். இது ஒவ்வொருத்தருக்கும் நிறைய பேருக்கு குலதெய்வம் இதுதான். இதுதான் முனீஸ்வரன் சாமி இருக்கிற இடம் இது. இந்த இடத்துல நாங்கள் போயிட்டு பூஜை பண்ணோம். அவ்வளோ ஒரு அந்த கிளைமேட் அவ்வளோ நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மலை, அந்த மலைக்கு மேலே எல்லாம் சொல்லுவாங்க முருகர் கோயில் தான் மலையில் இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த அம்மன் கோவில் மலையில் தான் இருக்குது. அவ்வளோ ஒரு அழகு கிளைமேட்டு. போய் எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு முனீஸ்வரன் எல்லா முனீஸ்வரனா அந்த அம்மாவோட பையனுங்க 2 பேர் குழந்தைங்க. அந்த அம்மாவுக்கு பச்சை அம்மனுக்கு 2 குழந்தைங்க. அவங்க தான் அந்த முனீஸ்வரன். வாமுனி செம்முனின்ட்டு 2 பேர். இப்போது நாங்கள் கற்பூரம் ஏற்றி கும்பிட்டுட்டு அந்த ஃபஸ்ட்டே இப்போ ஏற்றணும் இல்லையா, அந்த இடத்துல கும்பிட்டுட்டு இப்போது மேலே மலைக்கு போனோம். மலையில் போய் மலையை குடஞ்சி எடுத்து அந்த சாமி அங்கே இருக்குது. இதில் அங்கே இருக்கிற கன்னிங்க, இந்த கன்னிங்க எல்லாம் சப்த கன்னிங்க, அந்த சாமிங்க அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த இடம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது வந்து ஷார்ட்ஸ்க்கு எடுத்தது. அதை வீடியோவாக கன்வெர்ட் பண்ணதில் அந்த அளவுக்கு ஃபுல் சில விஷயங்களெல்லாம் கொஞ்சம் சரியாக வரலை. பாருங்கள், இது வந்து அந்த மலைக்கு மேலே இருந்து அந்த கோபுரத்துக்கு அந்த மலை மேலே ஏறினா கோபுரம் நல்லா தெரிகிற அளவு பக்கத்துலேயே நடந்து போகிறோம். இதோ இதுதான் கோபுரம். அந்த மலைக்கு மேலே இப்போ ஏறி போகிறோம் மேலே. இப்போ அந்த கோயிலை குரங்குங்கெல்லாம் பாருங்கள், நிறைய குரங்குங்க. அந்த சாமி கும்பிட்றத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மலை, அந்த பக்கம் மலை, 2 மலைக்கு நடுவில் குடஞ்சி எடுத்து இந்த பாதையை வச்சுருக்காங்க. ஒரு மேலே ஒரு 100 அடி ஹைட்டு இருக்கும் மேலே மலை. இதில் பாருங்கள் நீங்களே, அந்த அளவுக்கு இருக்குது இந்த மலை. இது அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம். உள்ளே போயிட்டு அங்கே சாமி கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுறதுக்கு போகிறதுக்கு போனாவே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடம் பார்க்கறதுக்கே அந்த இடத்துல ஒரு தெய்வீக சக்தி இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. முதல்ல கீழே அந்த இப்போ காட்டின அந்த கோயில் இருக்குது இல்லையா, அது வந்து ஃபஸ்ட்டு சேவிக்கிறது இல்லை. ஃபஸ்ட்டு சேவிக்கிறது வந்து இந்த அம்மா பிறந்த இடம், பச்சையம்மன் பிறந்த இடம் தான். அது இப்போ நம்ம மலை ஏறுறோம் பார்த்தீங்களா, அது வந்து பச்சையம்மன் பிறந்த இடத்துக்கு மலை மேலே ஏறி போயிட்டு அங்கே தான் ஃபஸ்ட்டு நம்ம சாமி கும்பிடணும். அதுக்கடுத்து தான் நம்ம மேலே போய் கீழே இறங்கி வந்து சாமி கும்பிடணும். இதோ இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், இந்த அம்மன் தான் அது. சின்னதாக ஒரு 2 அடி தூரம் அளவுக்கு கூட இருக்காது, அந்த அளவுக்கு தான் இருக்குது இந்த அம்மன் இங்கே. இப்போ பார்ப்பீங்க, இதோ இருக்குது பாருங்கள், 2 அடி அகலம்தான் அது. ஒருத்தர் 2 பேர் தான் நிற்க முடியும். அதில் கொஞ்சம் இது பண்ணால் கீழே விழுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அந்த இடம் பாருங்கள். இதுதான் அந்த அம்மன் பிறந்த இடம். மலையை பிளந்து அந்த இடத்துல அந்த அம்மா பிறந்திருக்கிறா. இவ்வளோ ஒரு சக்தி இருக்குன்னு பாருங்கள். அங்கே வேறு எந்த ஒரு அலங்காரமும் பண்ண முடியாது. சும்மா கற்பூரம் ஏற்றி தேங்காய் தான் உடைக்க முடியும். ஓவர் கூட்டம் அங்கே வரும். அந்த நேரத்தில் இந்த கீழே க்யூவில் நிற்பாங்க, போகவே முடியாது அந்த இடத்துக்கு. குரங்குங்க பாருங்கள், அங்கே தேங்காய் வச்சு உடச்சி கற்பூரம் கொளுத்தி தேங்காய் உடச்சின்னு கீழே இறங்கிறதுக்குலாம் அந்த குரங்குங்க எங்கே வந்து கடிச்சிடுமோ பயம், அவ்வளோ ஒரு பயமாக இருக்கும் அந்த இடம். அப்படி கஷ்டப்பட்டு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். அப்படியே சுற்றி முன்னாடியெல்லாம் கல் இருக்கும். அந்த கல்லில் அப்படியே ஐயப்ப சாமிக்கு போகிற கதையாக இருக்கும். கல்லில் தான் ஏறி போய் அவ்வளோ மேலே போயிட்டு கும்பிட்டுட்டு வருவோம். இப்போது அந்த அளவுக்கு அழகாக பண்ணி நல்லா இதோ இப்படி படியெல்லாம் பண்ணி நல்லா வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். போய் உட்காந்திங்கனாவே உங்களுக்கு ஏதோ ஒரு நிம்மதி கிடைக்கும். இது எல்லாத்தையும் இப்போ சேவிச்சு மேலெல்லாம் சேவிச்சுட்டு வந்துட்டோம். கீழே வர்ற வழியில் ஆஞ்சநேயர் கோயில் சின்னதாக வச்சுருக்காங்க. இவங்க தான் எங்கள் மருமக சாமி கும்பிட்றாங்க பாருங்கள். எனக்கு தொல்லை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கற்பூரம் எடுக்கிறதுக்கு எல்லாம் எடுத்து என் பிள்ளைங்கள வச்சுன்னு இருக்கும்போது நான் எடுத்து எல்லாம் வச்சு வச்சு கும்பிடுவேன். எங்கள் மருமக எல்லாத்தையும் எடுத்து வச்சு நல்லா சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் நல்லா பண்ணாங்க, நல்லா செய்வாங்க எங்கள் மருமக. எல்லாத்தையும் இப்போ வச்சு அவங்களே கும்பிட்டுன்னு வந்தாங்க. நான் வந்து கையெடுத்து கும்பிட்டதோட சரி, எங்கள் மருமக நல்லா இருக்கணும், எங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நீங்கள் வேண்டிக்கங்க. அவங்களே எல்லாம் எடுத்து செஞ்சிட்டாங்க. செஞ்சு எடுத்துகிட்டு வந்து இதோ இவன் எங்கள் பேரன், எங்கள் மருமக, அவங்கள ஃபுல்லாக காட்டுறது. அவங்க நான் என்ன சொல்கிறதுன்னா என்ன சொல்லுவாங்களோ அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சுக்கின்னு நான் வீடியோ கூட எடுக்கிறதில்ல. அவங்க வேணும் வீடியோவுக்குள்ளே வரேன்னு சொன்னால் தான் எடுக்க முடியும். நான்லாம் போய் கம்பல் பண்ணியெல்லாம் எடுக்க இது பண்ண மாட்டேன். நானே ஓரலாக எடுப்பேன், நாலோட நடுவாக எடுப்பேன். அப்போ ஒன்றா அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னு நான் யோசிக்கிறது இல்லை. நான் நாலோட நடுவாக தான் எடுப்பேன். அவங்கள ஸ்பெஷலாக இனிமேல் ரெண்டு பேரையும் நான் காட்டினது இல்லை. ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இந்த மாதிரி. எங்கள் பெரிய பையன் வேணா ஒத்துக்குவார். எங்கள் சின்ன பையன் வந்து சுத்தமாகவே வீடியோக்குள்ளே வர்றதுக்கே ஒத்துக்க மாட்டார். அதில் நான் எடுத்தாவே வீடியோ வெளியில் எடுக்கக்கூடாது, நாலு பேர் பார்க்குறப்ப எடுக்கக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்லுவார் எங்கள் சின்ன பையன். இப்போ கும்பிட்டுட்டு எல்லாம் மலை மேலே எல்லாம் உங்கள் எதிர்க்கே போய் சேவிச்சுட்டு வந்துட்டோம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இவ்வளோ கூட்டம் இருக்குது உள்ளே மூலஸ்தானம் போகிறதுக்கு. என்ன பண்ணுவேன், கஷ்டப்பட்டு போயிட்டு எப்படியோ போயிட்டு கும்பிட்டுட்டு வந்துட்டோம். போயிட்டு திரும்பவும் இந்த இப்போ வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்த இடத்துக்கே வந்திருக்கோம். இப்போ திரும்பவும் மூலஸ்தானம் போகிறதுக்கு இந்த இடத்துலேருந்து இப்படி ரைட் சைடு கட் பண்ணி நாங்கள் இப்போ மறுபடியும் உள்ளே போனோம் கோவிலுக்கு சேவிக்க. அங்கே போனாக்கா நான் பயங்கர கூட்டமாக இருந்தாங்க. எப்படியோ ஒரு வழியாக எல்லாத்தையும் பார்த்து உள்ளே போயிட்டு மூலஸ்தானம் போயிட்டோம். எங்களால் முடிஞ்ச இந்த கோயில் கட்டுறதுக்கு ஏதோ சிமெண்ட்டோ ஏதோ கொஞ்சம் கொடுத்தேன், என்னால் முடிஞ்சது இந்த அம்மனுக்கு. இவ்வளோ கூட்டம் இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸு. எங்கள் இவ்வளோ டைம் எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணுறதுன்னு அர்ஜென்ட்டாக எப்படியோ அப்படி இப்படி நின்று போயிட்டு சாமி ஒரு வழியாக கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அவ்வளோ கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போயிட்டு மூலஸ்தானம் பார்த்துட்டோம். மூலஸ்தானத்தை பார்க்க யாரும் விட மாட்டாங்க. எங்கள் பேரன் அங்கே இங்கேன்னு ஓடிட்டே இருந்தான். இங்கே எங்கள் பையன் மருமகன் நாங்கள் எல்லாருமே சாமி கும்பிட்டோம். அங்கே ஃபுல்லாக எடுக்க முடியல, அங்கே சாமியை எடுக்கவே விட்ட மாட்டேன்றாங்க. அதனால் சும்மா கொஞ்சம் அவங்களுக்கு தெரியாத கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எடுக்க முடியல என்னால். அங்கே வீடியோ பார்த்தா, அதாவது என்னோடய கேமரா பார்த்தாவே பிடுங்கி போட்டுட்டாங்களோன்னு பயமாக இருக்கும் எனக்கு. அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் எல்லாருமா சாமி கும்பிட்டு உட்காந்தோம். உட்காந்துட்டு சரி இருக்கிறதெல்லாம் வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ்.